நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து டாப் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கல்வி விருது விழா வழங்கும் விழா வந்து ஸோ டூ டேஸ் முன்னாடி பண்ணியிருந்தார். ஜூன் இருபத்தெட்டு நடந்தது. ரெண்டு விதம் ரெண்டு கட்டமாக பண்ணுறாங்க. ஸோ ஜூன் இருபத்தெட்டு ஒரு நாள், ஜூலை மூணு புதன்கிழமை ஒரு நாள் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து அவர் பேசியிருந்தார். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்தது. ஸோ அதில் வந்து விஷ சாராயம் குடித்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் வந்து இறந்துருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து நிறைய போதை பழக்கம் வந்து அடிமை, நிறைய பேர் அடிமையாக இருந்தாங்க. அதில் நிறைய இளைஞர்கள் வந்து இருக்கிறது தான் ஒரு சோகமான விஷயம். ஸோ இதை வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக மா மாணவர்களுக்கு, மாணவர்கள் செல்வங்களுக்கு, ஏன்னா அவங்க அந்த அந்த வயசு தானே, அந்த வயசுல தானே அவங்க இப்போ அடுத்து காலேஜ் போகிறாங்கன்னா அந்த வயசுல தானே அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண தோணும். அதெல்லாம் நம்ம வந்து சுய ஒழுக்கமா சுய கட்டுப்பாடா எப்படி இருக்கணுங்கிறத அவர் உறுதிமொழி எடுத்திருந்தார். சே நோ ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்திருந்தாரு. அது ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா விஜய் மாதிரி ஒரு ஒரு பிம்பம், விஜய் மாதிரி ஒரு பிம்பம் வந்து சொல்லும் போது கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்க. அதுல வந்து ஒரு not only மாணவர்கள், அவரோட ரசிகர்களா இருக்கலாம், ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தாறு, ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கலாம். ஸோ அவர் இந்த மாதிரி பழக்கம் போதை பழக்கத்துல இருந்திருக்கலாம். ஸோ நம்ம தலைவர் சொல்றாருப்பா, நம்ம அதுல இருந்து மீண்டு எழணும்னு நினைச்சா அதுதான் அவருக்கு கிடைச்ச வெற்றி தானே. இப்ப அவர் பேச்சை வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் பாக்குறான்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு பத்தாயிரம் பேர் திருந்தாங்கன்னா, அட்லீஸ்ட் திருந்த முயற்சி பண்ணாங்கனாலே அது ஒரு கண்டிப்பா இந்த சமுதாயத்துக்கு விஜய் அவர்கள் செய்யற ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குங்கிறதை நான் பாக்குறேன் என்னை பொறுத்தவரை. ஏன்னா விஜய் மாதிரி ஒருத்தர் சொல்லும் போது வந்து அதோட ரியாக்ட் வந்து ஒரு நல்லா தாங்க இருக்கும். இன்னும் சில அறிவு ஜீவிகள் இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, என்னப்பா லியோ படத்துல பத்தா பத்தாவது பா பாட்டில் எனக்கு எதுக்கு, அண்டாவா கொண்டா சிஎஸ் அடிக்க அப்படின்லாம் பேசினாரு அப்படிங்கிறவர் இப்படி வந்து, அதாவது அவர் வந்து அப்படி சொல்லிட்டாராம், பத் பத்தாவது பாட்டில் எனக்கு எதுக்கு, அண்டாவை கொண்டா சிஎஸ் அடி சிஎஸ் அடிக்க அப்படின்னு அவரு ஒரு வரிகள் வரும். ஸோ அந்த அப்படிலாம் சொன்னவர் இப்படி சொல்றதுல என்ன நியாயம், அப்படியும் சொல்றீங்க இப்படியும் சொல்றீங்க அப்படின்னு அவரு சொல்றாங்க. நிறைய பேர் அவரை பிடிக்காத சிலர் பேர் வந்து அந்த மாதிரி பேசுறாங்க. அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, ஸோ அது வந்து ஒரு படம், ஒரு கேரக்டர், அதெல்லாம் விட்டுருங்க, அது ஒரு படமா படமா பாருங்க, அவ்வளவுதானே. நான் என்ன சொல்றேன், இந்த உலகத்துல வந்து என்னன்னா, நம்ம நல்லது பண்ணா அதை ஏத்துக்கிடவே மாட்டாங்க. இதோ ஒரு கெட்ட விஷயம் பண்ணா அதை தான் பெருசா பேசுவாங்க. ஸோ அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், மூவிங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ அதில் ஒரு கேரக்டர் பண்றாரு, ரியோ தாஸ்ன்னு ஒரு கேரக்டர் பண்றாரு, அதுல ஒரு சாங் வருது. ஸோ அதுவுமே அந்த படத்தோட ஃபைனலுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபேக்டரி, அந்த ஃபேக்டரியை ஃபுல்லா கொளுத்துற மாதிரி தான் சீன் இருக்கும். அந்த ஃபுல்லா அந்த கஞ்சா ட்ரக்ஸ் ஃபுல்லாத்தையும் ஒரு கடைசி ஃபைனல் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதை பேச மாட்டாங்க. இதே நீங்க மாஸ்டர் படத்துல அவர் சொல்லியிருப்பார், போதை ஒரு அரசியல், அதான்டா நானும் சொல்றேன். தீனா வந்து கேட்பாரு, ஏன் நீ குடிக்கல, நீ கூத்தடிக்கல அப்படின்னு கேட்பாரு விஜய் பார்த்து. ஏன்னா அந்த படத்துல வந்து விஜய் வந்து என்னன்னா விஜய் ஹீரோ, பட் விஜய் வந்து குடிச்சு எப்ப பார்த்தாலும் நைட்டுக்கு மேல குடிச்சு அவர் அப்படியே ஒரு மாதிரி போதையிலே இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் எதனால குடிக்கிறத நிப்பாட்டி இருப்பாரு அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜ் வந்து கரெக்டா அந்த படத்துல சொல்லியிருப்பாரு. அன்னைக்கு அவர் மட்டும் அவர் குடிக்காம இருந்திருந்தா அந்த ரெண்டு பேரும் காப்பாத்தி இருந்திருக்கலாம். அதை அவரும் சொல்லுவாரு, நான் குடிச்சதுனாலதான் எனக்கு அந்த ரெண்டு பேரு என் கண் முன்னாலே செத்தாங்க அப்படின்னு சொல்லி குடிக்க கூடாதுங்கிறதுக்கு அது தெளிவா சொல்லியிருப்பாரு. ஆனா அதெல்லாம் பேச மாட்டாங்க. இவர் அந்த படத்துல அந்த மாதிரி சிகரெட்டை குடிச்சு அந்த மாதிரி அந்த வரிகள், அந்த லியோ படத்துல நான் ரெடி தான் வரவா சாங், அந்த வரிகள் எல்லாம் எடுத்துட்டு சில அறிவு ஜீவிகள் வந்து சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டு போட்டும், நம்ம செய்யறதை செஞ்சுட்டு போட்டோங்கிறது தான் நம்ம தளபதியோட ஸ்டைலு. நிறைய விஷயங்கள் மாணவர்கிட்ட பேசியிருந்தாருங்க. அதாவது இப்போ வந்து சோசியல் மீடியா நிறைய வளர்ந்துடுச்சு. முன்னாடிலாம் வந்து பேப்பர், இப்போ ஒரு பேப்பர் இருக்குன்னா ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்து ஃப்ரண்ட் பேஜ்ல போடுவாங்க. இன்னொரு பேஜ்ல அந்த இன்னொரு பேப்பர்ல அந்த நியூஸை தேர்டு ஃபோர்த் பேஜ்ல போடுவாங்க. இன்னொரு சிலர் பேப்பர்ல அந்த நியூஸை சின்னதா லாஸ்ட் லைன்ல போடுவாங்க. ஸோ ஒரு செய்தி தான் போடுற விதத்துல இருக்கு. ஒரு செய்தி தான் நான் சொல் நான் ஒரு செய்தி சொல்றேன்னா அதை சொல்ற விதம் இருக்கு. இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாரு, இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி சொல்லுவாரு. ஸோ இதெல்லாம் வந்து போட்டு நீங்க இது பண்ணிக்கிட்டாங்க. அதாவது என்ன சொல்ற வர்றாருன்னா, அதாவது இப்போ ஒரு சோசியல் மீடியா இருக்குன்னு வைங்களேன். அதாவது சோசியல் மீடியால உட்காந்துட்டு புரளி நிறைய பேர் பேசுறாங்க. நல்லவனை கெட்டவனை ஆக்குறாங்க, கெட்டவனை நல்லவனை ஆக்குறாங்க. நல்ல விஷயத்த கெட்ட ஆக்குறதும் கெட்ட விஷயத்த நல்ல விஷயம் ஆக்குறதும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட தரப்பினரை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை நான் யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது உங்களுக்கே தெரியும். நீங்க க கண்டிப்பா தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஸோ அது கூட இல்லை, அதே அவர் சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒரு நியூஸ் ஒரு நியூஸ்ல போடுறாங்க. அதாவது விஜய் வந்து ஒரு மாணவி மேல வந்து கை போடுறாங்க. அந்த மாணவி வந்து கையை எடுத்துட்டு இப்படி கையை கோத்துக்கிடுறாங்க போட்டோ போஸ்ட் கொடுக்க. ஆனா அதை கை கோத்துக்கிடுறத போட்டோ அந்த வீடியோவை காட்டாம அந்த கையை விஜய் அண்ணா கையில இருந்து அந்த மாணவி வந்து கை எடுக்கிறாங்க. அதை மட்டும் காட்டி போடுறாங்க. விஜய்க்கு மரியாதை கற்றுக் கொடுத்த மாணவி. என்னப்பா நீங்க ஃபுல் வீடியோ பாரு. இப்பதான் அவர் சொன்னாரு, நல்லவனை கெட்டவனா ஆக்குறதோ கெட்டவனை நல்லவனா ஆக்குறதோ சொல்லி அதை அந்த மேடையில சொல்லி முடிக்கல, அதை திரும்ப செய்யறீங்க பாத்தீங்களா? என்ன செய்யன்னு தெரியல. எதுக்குதான்ப்பா அந்த மனுஷன் மேல இவ்வளவு பெரிய இதுல இருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பேர் சொல்றாங்கப்பா அவர் வந்து பிஜேபி பி டீம். இது யார் சொல்றா பிஜேபி பி டீம்னா, நிறைய பேர் சொல்றாங்க. திமுகல இருந்தும் நிறைய பேர் சொல்றாங்க, திமுக ஐடி விங்ல இருந்தும் இது வந்து சொல்லப்படுகிறது. நம்ம வலைப்பேச்சு, நீங்க எல்லாருமே வலைப்பேச்சு பார்த்துருப்பீங்க, அதுல பிஸ்மின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் சொல்லுவார், அவர் போற இடம் பூரா சொல்லுவார். அவர் என்ன சொல்றாருன்னா, திருநீர் வச்சிருக்காருப்பா, திருநீர் வச்சாரு இவர் சங்கிப்பா, ஆஹ் குங்குமம் வைக்கிறாரு, குங்குமம் வச்சா சங்கி, செந்தூரம் செந்தூரம் அன்னைக்கு வேற செந்தூரம் வச்சுட்டு வந்தாரா, செந்தூரம் வச்சுட்டு வந்தாரு இவர் ஒரு சங்கி அப்படிங்கிறது. என்னையா குங்குமம் வச்சா திருநீர் வச்சா ஒரு சங்கியா, என்னையா நீங்க எந்த மாதிரி உலகத்துல இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியல. அவர் அந்த மாதிரி தான் பேசியிருக்காரு. நீங்க வலைபேச்சு பிஸ்மி எடுத்துட்டு பா அவரு எங்கெல்லாம் பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாரோ அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்க, எங்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரோ அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் பிஜேபி பி டீம்ங்க, பின்னாடி வந்து மோடி வந்து இது பண்றாருங்க, அவர் சொல்லிதான் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இதேதான் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இவர் வந்து இன்னைக்கு நேத்து வரல, அவருக்கு வந்து அவர் நடிக்கும் போதே ஒரு கட்டத்துல ஒரு ஸ்டாரா ஒரு ஒரு இடத்துல புடிச்சோடனே அவருடைய தந்தை எஸ்ஏசி அவர்கள் வந்து அவரை சொல்லி சொல்லி வளர்த்துருக்கிறார். அந்த அரசியலுக்கு நீ வரணும், அரசியல்ல ஒரு இடம் கிடைக்கும் உனக்கு, சினிமால ஒரு இடம் கிடைச்ச மாதிரி அரசியல்ல உனக்கு ஒரு இடம் கிடைக்கணுங்கிற மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்தாரு. ஆனா அது வந்து அவருக்கு அப்போ வந்து அந்த ரெண்டாயிரம் காலகட்டத்துல வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அவருக்கு அது பெருசா தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலதான், அந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலதான் அவருக்கு ஒரு விருப்பம் வருது. அப்பா புஷ், அப்பாவுக்கு ஒரு ஆசை இருக்கு, அப்பா வந்து புஷ் பண்ணாலும் அவருக்குங்கிற ஒரு ஆசை அந்த இடத்துலதான் வருது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டு பதினஞ்சு அந்த காலகட்டத்துல தான் வருது. அதுக்கேற்ற அந்த அரசியல் சூழ்நிலையும் காரணம். அதுவும் நம்ம சொல்லணும், அவருக்கு உண்மையிலே மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஆசை இருக்கு. இன்னைக்கு ஏதோ புதுசா அவர் வந்த மாதிரி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்மி அவர்களும் சரி, நம்ம திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் அவர்களும் சரி, வந்து இன்னைக்கு ஏதோ அவர் வந்து முடிவு எடுத்த மாதிரி அவர் நினைக்கிறாங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு சர்க்கார் டைம்ல அப்போதைய ஆளுங்கட்சி அதிமுக, குறிப்பா எடப்பாடி பழனிசாமிய வந்து டார்கெட் பண்ணி சர்க்கார் ஆடியோ லான்ச்ல பேசியிருப்பாருங்க. அந்த டைம் தான் வந்து தூத்துக்குடி பொது அப்பாவி பொதுமக்களை வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அதுல அவர் கோவத்தை காட்டியிருப்பாரு. அவரு கூட ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு, முதல்வராக இருந்தா நான் முதலமைச்சரை நடிக்க மாட்டேன். பிரசன்னா ஒரு கேள்வி கேட்பார், நீங்க முதலமைச்சர் ஆனா என்ன செய்வீங்க அப்படிங்கும்போது, முதல்வர் ஆனா முதலமைச்சரை அடி நடிக்க மாட்டேங்கிறது டைரக்டா அப்போதைய முதல்வர் பழனிசாமி அவர்களுக்கு டைரக்டான ஒரு அடியா இருந்தது. ஸோ அப்போ அப்போ இதே டிஎம்கே இதே சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அப்போ அவங்க ரசிச்சாங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிராக அவரு வரும்போது நீங்க வந்து உங்களோட இதை சொல்றீங்க, அவரை வந்து சங்கின்னு சொல்றாங்களா? இதே நீங்க அர்ஜுன் சம்பத் போய் கேளுங்க, அவர் வந்து சிலுவை போட்டிருக்காருப்பா, அவரு வந்து கிறிஸ்துவ கைக்கூலிப்பா அப்படின்னு அவர் பேசுவார். அவர் பேசாத மேடைங்க விஜய் பத்தி பேசினாலே அவர் அந்த வார்த்தை பே அதுவும் குறிப்பா அந்த மாஸ்டர் ஆடியோ லான்ச் அந்த டைம்லலாம் அவர் இந்த வார்த்தைகள் நிறைய பயன்படுத்தி இருந்தார். அப்போ வந்து அவங்க சேவியர் பிரிட்டோ தானே ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஸோ அப்போ அதாவது விஜய் ரசிகர்கள் வந்து மதமாற்றம் பண்றாரு, ஒரு தரப்பு சங்கின்னு சொல்லுது, இன்னொரு தரப்பு கிறிஸ்துவ கைக்குழுன்னு சொல்லுது. ஆனா உண்மையிலே அது கிடையாதுப்பா. எங்க அண்ணனை வந்து எந்த மதத்துக்குள்ளேயும் அடைக்க முடியாது. மும்மதத்துக்கும் அவர் சம்மதம் தான். அவருக்கு வந்து கிறிஸ்டினுக்கும் அவர் கிறிஸ்டினும் இருப்பாரு, ஹிந்துவாவும் இருப்பாரு, முஸ்லீமாவும் இருப்பாரு. மூன்று மதத்துக்கும் சமமானவர் தான் எங்க அண்ணன். ஸோ அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இவங்க எல்லாருக்கும் இது வந்து புரியாம பேசுறாங்களா இல்ல வேற, நான் என்ன சொல்றேன்னா, அவர் இன்னைக்கு அரசியல் வர்றாருன்னா யாரை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்? A D M K out of form. So அவங்க வந்து தொடர் தோல்வியில தோண்டு போய் இருக்கிறாங்க. அவங்க ஒரு எப்படியாவது ஜெயிச்சிட முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அவுட் ஆஃப் ஃபார்ம், அவங்கள எதிர்க்க முடியாது. காங்கிரஸ் உங்க கூட கூட்டணி இருக்காங்க, அவங்களையும் எதிர்க்க முடியாது. காங்கிரஸ் முதல்ல இங்க தமிழ்நாட்டுல அவங்க கூட திமுக கூட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அவங்க ஒரு அளவு ஓரளவு இருக்காங்க. தனியா இருந்தா அவங்களுக்கும் பெரிய செல்வாக்கு கிடையாது. பிஜேபி கேட்க வேண்டாம். ஸோ இவங்க ஸோ நாம் தமிழர் கட்சி நம்ம எப்படி எதிர்க்க முடியும்? நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம எதிர்த்து பண்ணவும் முடியாது. அவங்க ஒரு அரசியல் போயிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்கு அவங்க இருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்க எதிர்க்க முடியும். ஆட்சியே அதாவது நோட்டா கீழே இருக்க கட்சியை போய் எதிர்க்க முடியும்? ஆட்சியை பிடிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஏடிஎம்கே போய் எதிர்க்க முடியும்? எல்லாத்துக்குமே தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் விஜய் வந்து அரசியல் பண்ண முடியும். வேற அவருக்கு ஆப்ஷனே கிடையாது. அப்படிங்கும் போது நீங்க அவரோட பி டீம் இவரோட பி டீம்னு எதுக்கு அப்படிலாம் பேசுறீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. பட் இனி வரக்கூடிய காலங்கள் வந்து கொஞ்சம் விஜய்க்கு வந்து கஷ்டமான காலங்களா தான் இருக்கும் நான் நம்புறேன். விஜயநாவுக்கு வந்து கஷ்டமான காலங்களா தான். ஏன்னா கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கும் போது அதோட வினை பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா நாலா பக்கம் அவரே சொல்லி அவரே சொல்லியிருப்பாரு, நாலா பக்கம் போட்டு நம்மளை போட்டு ப்ரெஷர் பண்ணுவாங்க, ஒரு வழி ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கு சவாலான காலகட்டங்கள் இனிமேல் தான் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இனி அடுத்தடுத்து நிறைய பேச வேண்டியது இருக்கு, நிறைய அதுக்கு அங்கிருந்து ஆப்போசிட் நம்ம. ஆனா உண்மையிலே உண்மையை சொல்லணும்னா அவங்க இப்போதைக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியா தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்க. ஒரு அன்பீட்டபிள் டீமா தான் இருக்காங்க. ஸோ அவங்களை எப்படி எதிர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. தளபதி கண்டிப்பா அவர்கிட்ட கண்டிப்பா பதில் இருக்கும். ஸோ அதுல ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா நமக்கு தெரியல. பட் இறங்கி நின்று சண்டை போடுவாருங்க, அது மட்டும் நான் உறுதியா நம்புறேன். மக்களுக்காக குரல் கொடுப்பாரு. ஸோ எல்லா விஷயங்களையும் மக்களுக்காக குரல் கொடுப்பாருங்கிறத நான் உறுதியா நம்புறேன். ஸோ இனிதான் நிறைய பொருளைகள் நிறைய அவரை பத்தி பேசிக்கிட்டு சும்மாவே நல்லா செஞ்சாலும் பேசுவாங்க, கெட்டது பண்ணாலும் பேசுவாங்க. என்னன்னு தெரியல, அந்த மாதிரிதான் பேசி. ஆனா எல்லாரும் இருக்காங்களா, நம்ம நண்பர்கள் தோழர்கள்லாம் இருக்காங்களா, கண்டிப்பா என்ன புரளி பேசினாலும் அதுக்கு பதிலடி கொடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம எக்ஸ் சமூக வலைத்தளங்களாகட்டும், யூடியூப்லேயே ஆகட்டும், தொலைக்காட்சி விவாதங்கள் ஆகட்டும், என்ன பதில் விஜயை நோக்கி என்ன அம்பு வீசப்படுகிறதோ அதுக்கான பதில் திருப்பியும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ ஒரு கரெக்டான பாதையில தான் விஜய் அவர்கள் போய், தளபதி விஜய் அவர்கள் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ பார்க்கலாங்க, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா வெற்றி நமக்கு இருக்குது. ஸோ அடுத்தடுத்த அடுத்தடுத்து இன்னும் களங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.